நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
14வது உலகத் தமிழ் தொழிலதிபர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு. 14வது உலகத் தமிழ் தொழிலதிபர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு வருகின்ற ஜனவரி 9ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. நிகழ்ச்சி சென்னை கிண்டியில் உள்ள ஐடிசி கிராண்ட் சோலா தனியார் விடுதியில் நடைபெற இருக்கிறது. இந்நிகழ்ச்சியில் பல்வேறு தொழில் முனைவோர்கள் மற்றும் தமிழக அமைச்சர்களான கே என் நேரு, தாமோ அன்பரசன், பழனிவேல் தியாகராஜன், டிஆர்பி ராஜா ஆகியோர் கலந்து கொள்ள இருக்கின்றனர். இந்த நிகழ்ச்சி நடைபெறுவது குறித்து ரைஸ் அமைப்பின் நிறுவனர் ஜகத் கஸ்பர் பேசுகையில், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழ் தொழில் முனைவோர்களை ரைஸ் அமைப்பு ஒருங்கிணைக்கும் முயற்சியில் செயல்பட்டு வருகிறது. முந்தைய 13வது மாநாடானது உலக வல்லமை மிக்க நாடுகளின் தலைவர்களும் ஒன்று கூடி சுவிட்சர்லாந்து டாவோஸில் நடைபெற்றது. தமிழர்களாலும் அதுபோன்ற டாவோஸ் அரங்கில் செல்ல முடியும் என்பதுதான் இந்த முயற்சி. தமிழர்களுடைய ஒட்டுமொத்த வரலாற்றையும் இத்தனை நாடுகளில் இருந்தும் தொழிலாளர்கள் திருநாளர்கள் ஒரே இடத்தில் ஒன்று கூடியது இல்லை. அதுவும் ஒரு பொது சமூக நிகழ்ச்சிகளில் இவ்வாறு நடைபெறுகிறது கடினம். 40க்கும் மேலான நாடுகள் இருந்து சுமார் 1000 தொழிலதிபர்கள் வணிகர்கள் ஒன்று கூடி சிஸ்டர் வந்து நாட்டில் நடைபெற்றது. குறைந்த முதலீட்டில் தொழில் செய்பவர்களும் பெரிய முதலீட்டில் தொழில் செய்பவர்களும் இங்கு வருகிறார்கள். தமிழிலேயே பேசி தொழில் வணிகம் செய்ய முடியும் என்பது மிகவும் முக்கியமானது. அவர்கள் மொழி தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருந்து வெளிவந்து இதுபோன்ற மாநாட்டில் கலந்து கொள்வது அவர்களுக்கு உத்வேகத்தை அளிக்கும். வெவ்வேறு துறைகளில் இருந்தும் தொழில் முனைவோர்களும் பல முக்கிய தலைவர்களும் இந்த மாநாட்டிற்கு வந்து பேசியிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை என்பது தமிழ், ஆங்கிலம், பைத்தான் போன்ற டிஜிட்டல் மொழிகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். அரசு இதனை முன்னெடுக்க வேண்டும். வணிகம் வெல்வைய தலைமைக்குள் தமிழர்கள் செல்வத்தில் செழித்தால் தமிழர் உலகத்திலேயே சிறப்பாக இருப்பார்கள். தொழில் வணிகர்களும் அரசியல் மக்களும் அடிக்கடி பேசிக்கொள்வது என்பது இல்லாமல் இருக்கிறது. காரியங்கள் மட்டும் சாதித்துக் கொள்ள மட்டும் இவர்கள் தொழில் வணிகர்களோடு உரையாடுகிறார்கள். 2 மாதத்திற்கு ஒரு முறை அல்லது மாதத்திற்கு ஒரு முறை அரசியல் தலைவர்களும் தொழில் முனைவோர்களும் பேசிக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. கணவனை இழந்தவர்கள் 70,000 பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உதவும் வகையில் ஹலிஃபா எனும் நிறுவனம் அவர்களுக்கு தொழில் அமைத்துக் கொடுப்பதற்கு உதவுகிறது. இவற்றில் குறைந்தது ஒரு 20,000 பெண்களையாவது ஒரு கூட்டமாக ஊக்குவித்து அவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கொடுப்பதற்கும் வழிவகை செய்வதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளது. கலை மற்றும் பண்பாட்டு திறனை வளர்ப்பதற்காக தமிழூர் என்ற இடத்தை ஒவ்வொரு மாவட்டத்திலும் அமைப்பதற்கு ஏற்பாடு செய்துள்ளோம். முதலாவதாக தற்போது திருநெல்வேலி குற்றாலம் நடுவே ஒரு இடம் அமைக்க உள்ளோம். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், குவாண்டம் இன்டெலிஜென்ஸ் போன்றவற்றை குறித்து தெரிந்து கொள்வதற்கு இந்த மாநாட்டிற்கு கலந்து கொள்ளுங்கள்.
ஒவ்வொரு துறை சார்ந்த அமைச்சர்களையும் நாங்கள் அழைத்திருக்கிறோம். குறிப்பாக இந்த மாநாட்டில் நகர்ப்புற நிர்வாகம் மற்றும் நிதி வழங்கல் துறை அமைச்சர் கே என் நேரு, சிறு குறு நடுத்தர தொழில் வளர்ச்சி அமைச்சர் தாமோ அன்பரசன், ஐடி துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா ஆகியோர் வருகின்றனர். ஒருவருக்கு ஒருவர் தொழில் வணிகம் தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த தொடர்புகளால் வெளிநாட்டில் உள்ள தமிழக தொழில் முனைவோர்கள் அயலகத்தில் உள்ள வணிகத்தை மேம்படுத்தலாம். பெரிதும் வெளிநாடுகளில் இருந்து தமிழ்நாட்டில் வந்து முதலீட்டை போட்டு தொழில் தொடங்குவது என்பது மிக மிக குறைவு என்றார்.